வணக்கம். ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்குல ஜாதகம் பார்த்துக்கிட்டு அதோட விளக்கங்களை கூறிக்கிட்டு இருக்கிறோம். அதுல இப்ப நம்ம பார்க்கக்கூடியது 10வது ஜாதகம். அதாவது 30/10/1999 ஆண்டு பிறந்தவங்களோட ஜாதகம். உங்களுக்கு கிட்டத்தட்ட 26 வயசை நீங்க பூர்த்தி பண்ணியிருக்கீங்க. நீங்க பிறந்தது சனிக்கிழமை, புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க. சரிங்களா? கோ கே ஹ கி இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இது பொருந்தும் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். நம்ம சனிக்கிழமை புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னா குருவோட சாரம், இது சனியோட சாரம். அப்பனா உங்களுக்கு எப்பயுமே ஞாபகம் வியாபாரத்தன்மையில இருக்கும். வியாபாரத்தை அதிகமாக விரும்பக்கூடியவங்க, வியாபாரத்துல நேர்மையை கடைபிடிச்சிங்கன்னா என்னைக்குமே ஜெயிச்சிட்டு இருக்கலாம். உங்களுக்கு நீங்களாவது நேர்மையா இருக்கணும், அப்பனா தான் ஜெயிக்க முடியும். ஒருத்தனை ஏமாத்தி நம்ம தொழில் பண்ணிடலாம்னு நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா இந்த சனியை பொறுத்தளவுக்கு உங்களை முன்னேறவே விட மாட்டான். நீங்க நேர்மையை கடைபிடிங்க, உங்களுக்கு எப்படியோ ஒண்ணு வெற்றியை கொடுப்பான். நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், இப்ப நம்மளை ஒருத்தங்க ஏமாத்துறாங்க அப்படின்னு சொன்னா அது பூர்வ ஜென்ம பலனா கூட இருக்கலாம் ஒண்ணு. இன்னொன்னு, அப்படி அவன் ஏமாத்தினாலும் ஆண்டவன் உங்களுக்கு வேறொரு வழியில அதுக்கு உண்டான பலனை உங்களை வந்து சேர வச்சிருவான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இந்த உலகம் உருண்டைங்க, எங்கன சுத்தினாலும் ஒரு இடத்துல வந்து நின்றுதான் ஆகணும். இது தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கும். ஒரு சதுரமா இருந்ததுன்னா ஒரு மூலையில போய் நிக்க வேண்டிய சூழ்நிலை கொடுக்கும். ஒரு ரவுண்டா இருந்தா நீங்க எங்கன போய் நிறுத்துவீங்க? அந்த மாதிரி தான் இது தொடர்ச்சியா இருக்கும். நீங்க என்ன செய்யறீங்களோ அது உங்களை தேடி வந்துரும் அப்படிங்கிறத நம்புங்க. 100% மாற்றமே கிடையாதுங்க. நீங்க நல்லது செஞ்சீங்கன்னா நல்லது வந்து அமையும், கெட்டது செஞ்சா கெட்டது தாங்க அமையும். அதை புரிஞ்சுக்குங்க. இந்த வாழ்க்கை கற்றுக் கொடுக்குற பாடம் அது ஒண்ணுதான். உங்களை ஒருத்தன் ஏமாத்திட்டானா ஒன்றும் வருத்தப்படாதீங்க. ஆண்டவன் ஒரு நாள் நீங்க இழந்ததை உங்கள்கிட்ட கொண்டாந்து சேர்த்துருவான். அது வேற ஒரு வழியில இருக்கலாம், அவ்வளவுதான். அதே அவங்க மூலியமாவே சேர்த்தணும்னு அவசியம் இல்லைல்ல. ஓகேங்களா? இங்க யாரும் எதையும் கொண்டுட்டும் போக முடியாது, வச்சுட்டும் போக முடியாது. சரிங்களா? இந்த இடம் ஒரு நாள் வெற்றிடமாகும். நானும் ஒரு நாள் இறப்பேன். ஆனா இந்த இடம் இதோட நிக்காது, வேறொருத்தன் இந்த வேலையை செய்வான். அதுதான், அதை நம்புங்க, அவ்வளவுதான். நான் எப்பயுமே என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்கள்ட்ட ஒரே ஒரு விஷயம் சொல்லுவேன். நம்ம இல்லைன்னு நினைச்சு வருத்தமே பட வேண்டியதில்லை குடும்பத்துல. காரணம் என்ன தெரியுங்களா? நம்ம பிறக்கிறதுக்கு 3 நாளைக்கு முன்னாடியே ஆண்டவன் அம்மாவோட மார்புல நமக்கு உண்டான பாலை சுரந்து வச்சிருவானு. நம்ம பிறந்தவனையும் குழந்தை வாயில வச்சவனையும் அந்த இது சுரக்க ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறது எவ்வளவு உண்மை. அதே மாதிரி நம்ம இல்லைனாலும் நம்ம குடும்பம் ஏதோ ஒரு விதத்துல பொழைக்கும். நான் இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படின்னு நிறைய பேர் சொத்துக்களும் பத்துக்களும் சேர்த்தி வச்சுக்கிட்டு அதை அனுபவிக்கவும் முடியாம வாழவும் முடியாம, சரிங்களா, திங்கவும் முடியாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
எவ்வளோ பெரிய விஷயம் சொல்லுங்க பார்க்கலாம். அதனால நம்ம வாழ்ற வரைக்கும் நிம்மதியா சாப்பிட்டுட்டு இருந்துட்டு அன்றாட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போனாவே நம்ம வாரிசுகள் நிம்மதியா வாழ்வாங்க. அதெல்லாம் ஒரு குறையும் கிடையாது. சரிங்களா? இது பணம், காசு, புகழுக்காக நம்ம என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் இங்க ஒரு கஷ்டம். சரி, பரவாயில்ல, இருக்கட்டும். இப்போ நம்ம ஜாதகத்துக்கு வந்துருவோம். நீங்க தேய்பிர சப்தமி திதியில பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி மூல நட்சத்திரம் தனுசு ராசியிலையும், அதிர்ஷ்ட புள்ளி சித்திர நட்சத்திரம் கன்னி ராசியிலையும் அமையக்கூடிய அமைப்பு. நீங்க பிறக்கும்போது புனர்பூச நட்சத்திரங்கிறனால தசை குரு தசை ஓடுதுங்க. அதுக்கப்புறம் சனி தசையை அனுபவிச்சிருப்பீங்க. அது ஒரு 19 வருஷம். இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது புதன் தசை ஓடிட்டு இருக்கு. இப்போ புதன் தசை ஓடிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னா, இவன் வந்தானாவே ஒண்ணு வியாபார தன்மையையோ, உங்களுக்கு ரெட்ட புத்தியையோ, காதல்ல வெற்றியையோ, இல்லை அப்படின்னு சொன்னா காதல் செய்யக்கூடிய தன்மையையோ, மனைவியே அவன் கட்டியிருந்தாலும் காதல் செய்வாயா அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த அமைப்பு கொடுத்து. உங்களுக்கு உண்டான சந்திராசிரமம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசி உங்களுக்கு சந்திராசிரமம் அமையக்கூடிய அமைப்பு. இது இந்த புதன் தசை ஓடுதுன்னா என்ன லக்னம் பாதிப்படையும் அப்படிங்கிறது வேணும். ஒண்ணு மேச லக்னம். மேசத்துக்கு கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனை இது கொடுக்கும். தீரா கடனையோ தீரா நோயையோ கொடுக்கக்கூடிய அமைப்பு. அடுத்து வர்றது விருச்சக லக்னம். விருச்சக லக்னத்துக்கு 8ஆம் அதிபதியா வருவாங்க புதன். இந்த விருச்சக லக்னத்துக்கும் புதனுக்கும் ஆகவே ஆகாதுங்க. யார் ஒருத்தங்க விருச்சக லக்னத்துல பிறந்து புதன் தசை அனுபவிக்கிறீங்களோ அவங்க படாத பாடுபடுவாங்க. குடும்பத்துல நிம்மதி இருக்காது. பிரச்சனை, பிரிவு, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னு போகக்கூடிய அமைப்பு, ஜாமீன் போட்டு அவங்க தான் மாட்டக்கூடிய அமைப்பு, ஒருத்தனுக்காக கடனை கட்டக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடியது இந்த புதன் தசையில தான். அதுவும் இந்த விருச்சக லக்னத்துக்கு ஏற்படும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, கும்பலக்கணக்காரங்களும் பாதிக்கப்படுவாங்க. இந்த விஷயத்துக்கெல்லாம் கும்பலக்கணக்காரங்களும் கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். அதனால கவனமா இருங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். சரி, நாடி முறைப்படி இந்த ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா இதுல என்னென்ன பலன் அப்படின்னா, நீங்க நல்ல கோவத்துக்கும் ரோசத்துக்கும் சொந்தக்காரன். நிலம் வாங்கி விற்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்ல லாபம். இல்ல நிலத்துல இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கனாலும் உங்களுக்கு அருமையான பலத்தை கொடுக்கும். உங்களோட எண்ணங்களும் அந்த நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தான் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? கட்டடம் சம்பந்தப்பட்டதை வாங்கி விற்கலாம், பொருட்கள் வாங்கி விற்கலாம். அதனால அதெல்லாம் செய்ய முடிஞ்சுன்னா செய்யுங்க, நல்லா இருக்கும். உங்களுக்கு சனியானவன் வக்ரமாய் போய் உட்கார்ந்துருக்கிறதுனால நீங்க 30 வயசு வரைக்கும் சொந்த தொழில் பார்க்கக்கூடாது. அடுத்தவன்ட்ட கை கட்டி வேலை செய்யலாம், அழுக்கு சட்டை போடலாம், அது உங்களுக்கு இன்னும் வருமானத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். வண்டி வாகனத்துல கவனமா போங்க. 4 வருஷத்துக்கு ஒருக்காவோ 8 வருஷத்துக்கு ஒருக்காவோ ஒரு விபத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு கொடுக்கும். மனைவி சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. சில சமயம் உடல் சோர்வு தன்மை அதிகமாக இருக்கும். இதனால பார்த்தீங்கன்னா மற்றவங்களை வேணா வேலை வாங்குவாங்க. அந்த தன்மை உங்களுக்கு சுகிலமும் கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு. கண்ணுல வலது கண் நல்லா பாதிக்கப்படும். இல்லைன்னா வலது கண்ணில் வெட்டுக்காயம் வரக்கூடிய அமைப்பு. வீட்டில் அதிகாரம் அம்மா கையில் இருக்கக்கூடிய அமைப்பு. அம்மா நல்ல புத்திசாலி, ஒரு ஆசிரியர் போல செயல்படுவாங்க. சில பேர்த்தோட அம்மா ஆசிரியராகவே இருக்கக்கூடிய தன்மையும் இது கொடுக்கும். நல்ல புத்திசாலித்தனத்துக்கு நீங்களும் சொந்தக்காரங்க தான், அதுல எல்லாம் மாற்றம் இல்லை. வண்டி வாகனம் உங்களுக்கு நல்ல லாபம்.
சரிங்களா? சில சமயம் வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட ஃபைனான்ஸ் பண்ணாலும் நல்ல லாபம். கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட தொழில் யாரும் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கும் லாபத்தை கொடுக்கும். ஆனால் என்னன்னா ஊர் விட்டு தேசம் விட்டு வெளியே போக வைக்கும், சொந்த ஊரில் இருக்க விடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இதே ஒரு பெண்கள் ஜாதகமாக இருந்ததுன்னா உடல் சோர்வு தன்மையும் சீக்கிரம் டயர்னஸ் ஆகக்கூடிய தன்மையும் நல்லாவே கொடுக்குங்க. ஃபோனால் உங்களுக்கு கண்டிப்பாக சங்கடம் வரும். கொஞ்சம் அதுக்கும் கவனமாக இருக்கிறது நல்லது. மாமனார் மாமியாரோட சேர்ந்து வாழக்கூடிய யோகம் உங்களுக்கும் சுத்தமாகவே கிடையாது. கணவன் ரொம்ப நல்லவனாக இருப்பான், ஆனால் சோம்பேறியாக இருப்பான். நீங்கள் தான் குடும்பத்தை தூக்கி நிறுத்த வேண்டிய சூழ்நிலை நீங்கள் போகிற வீட்டில் ஏற்படும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். வலது கண் பாதிக்கப்படும். தலைக்குழந்தை பையனாக இருந்ததுன்னா பாதிக்கப்படுவான், பெண்ணாக இருந்ததுன்னா அந்த பிரச்சனை இல்லை. நல்ல புத்தி கூர்மையை கொடுக்கும். படிப்பில் சில சமயம் தடை ஏற்படுத்தும். இதெல்லாம் ஜாதக ரீதியாக, அதாவது இன்னைக்கு பிறந்த 30/10/99 பிறந்த ஜாதக ரீதியாக உண்டு. வேறு ஏதாவது இந்த ஜாதக ரீதியாக பலன் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். Erode Jothidar Muniyandi உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார். மிக்க நன்றி.